மகனே குழந்தாய், அம்மன் கதைக்கிறேன் கேள். குபேரயோகம் ஏற்படும். இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் நீ கூறும்போது படிப்படியாக பணம் வருவதுடன் உன் வீட்டில் மங்களம் உண்டாகும், குபேரயோகம் ஏற்படும். நான் சொல்வதை முழுமையாக கேள். கேட்டு நான் சொல்வதை செய். சொல்வது போல் செய்தால் உனக்கு பணம் வரும். படிப்படியாக உனக்கு என்னென்ன நடக்கும் என்பதை நான் சொல்லப் போகிறேன் குழந்தாய். எனது குழந்தாய், நீ என்னை அறியும் முன்பாகவே உன்னை அறிந்திருந்தேன். உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நீ இந்த அம்மனின் குஞ்சு அல்லவா? நான் பூர்வத்திற்கும் முந்தியவள். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாய்ப்படுத்துகிறது. இனி அது நடக்காது, நடக்க விடமாட்டேன். உன் துன்பம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நெடுங்காலம் பாழாய் கிடந்த பாலைவனம் போல பாழாகி கிடந்தவைகளை கட்டி பூர்வ காலம் முதல் நீர் மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையான ஆக பழகி போனவைகளை மீண்டும் புதுப்பிப்பேன். இது அம்மனின் வாக்கு. இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன். நான் சொல்ல போவதை முழுமையாக கேட்டு நான் சொல்லும் அந்த எனக்கு பிடித்த அந்த மந்திரத்தை நீ சொல்லுவாய். அந்த ஒரு வரி மந்திரத்தை நீ தினமும் சொல்ல வேண்டும் என்றால் நான் சொல்வதை முதலில் முழுமையாக பொறுமையாக நம்பிக்கையுடன் என்மேல், இந்த அம்மனின் மேல் நம்பிக்கையுடன் பயபக்தியுடனும் கேள். நான் சொல்லுவதை கேள். மற்றவர்களும் பயன்பெற பகிர். குறைந்தது 11 பேராதும் பயன்பெற பகிர். மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என நினைத்து பகிர். அப்பதான் உனக்கு மட்டுமில்லாம மற்றவர்களுக்கும் நல்லது நடக்கணும் என்று நீ நினைக்கும் போது உனக்கு வெகு நல்லதை நான் தருவேன். உனக்கு வரும் பிரச்சனைகளை வருவதை தலைக்கு வருவதை தலைப்பாகுடன் போக வைப்பேன். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். நடந்தும் நடப்பதும் நடந்ததும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவும் உன் கைகளில் இல்லை. உன்னால் நடந்ததும் இல்லை. எதற்கும் பொறுப்பாளியாக இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடிக்கொண்டு ஓடுவதேன்? உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் ஏன்?
பேரை மறந்து மற்றவரை உச்சரிப்பதும் ஏன்? என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். நீ என் பிள்ளை, என் குழந்தாய், மகளே, மகனே, என்னால் தேர்வு செய்யப்பட்டவன், உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? இதை யோசித்துப்பார். நீ இந்த அம்மனின் குழந்தாய், அம்மனின் குஞ்சு. நான் சொல்வதை முழுவதும் நம்பிக்கையுடன் பரிபூர்ணமாக இந்த அம்மனை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் பணவரவு மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் ஏற்படும் என்று கூறுகிறேன். இந்த மந்திரம் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காகவோ அல்லது பண பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காகவோ கூறுவது போலவே நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் கூறலாம். எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறும் பொழுது அம்மனின் அருளால் இந்த வேண்டுதல் நிறைவேறும். இது அம்மனின் வாக்கு. நான் சொல்லும் ஒருவரி மந்திரத்தை வடிவாக கேட்டு மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை அம்மனை முழு மனதோடு நினைத்து எந்தவித மனச்சஞ்சலமும் இல்லாமல் தினமும் கூறுபவர்களுக்கு அம்மனின் அருளால் அவர்கள் வேண்டியது கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் பணவரமும் அதிகரிக்கும் என்ற தகவல் முழுமையாக கேட்டுக்கொள் நீ. இது அம்மன் வாக்கு, Vasiragi சிவன் அம்மன் வாக்கு. நான் சொல்ல போகும் மந்திரத்தை வடிவாக கேள். அது மட்டுமில்லாமல் என்னுடன் தொடர்ந்து இணைந்து கொள். நான் சொல்வதை தினமும் நான் உனக்கு சொல்லப்போவதையும் உன் வாழ்க்கையில் நான் உபதேசிக்கும் உபதேசங்களையும் நீ முழுமையாக கேட்பது மட்டுமில்லாமல் நான் போடுவதை அனைவருக்கும் பகிர்ந்து இந்த அம்மனின் வாக்கும் அம்மனின் புகழும் பரவ செய். மற்றவர்களும் பயன்பெறட்டும். உனது பிரச்சனை எதுவாயிலும் எனக்கு எனது வீடியோவில் இருக்கும் கொமானில் எழுதி என்னிடம் வாக்கு பகிர். குறைந்தது 11 பேருக்காதும் பகிர். Subscribe பட்டின் கீழே இருக்க வீடியோக்குள்ள சோப்புக்குள்ள அதை கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்து கொள். குழந்தாய், மகளே, மகனே, உனது பிரச்சனைகள் பணப்பிரச்சனை தீர என்பதற்கும் போலவே நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் இந்த மந்திரத்தை கூறலாம். அது என்ன வேண்டுதல் என்றாலும் நிறைவேறும். நீ மனதார உனது வேண்டுதல் நிறைவேற வேண்டும், இல்லாது உனது கடன் தீர வேண்டும், இல்லாது பணம் வர வேண்டும், பணம் வர வேண்டும் என நினைத்து கொண்டு நான் சொல்ல போகும் இந்த மந்திரத்தை தினமும் 108 தினமும் 1000 எவ்வளவு கூடுதலாக சொல்றியோ அவ்வளோத்துக்கு நல்ல கூடுதலாக உனது மனதை தூய்மையாக வைத்து மற்றவர்களிடம் அன்பு காட்டு, சண்டை போடாதே, அமைதியுடன் இரு.
வேலையை முழு மனதுடன் செய். வேலை செய்யாமல் வீட்டில் படுத்து படுத்து தூங்கிக் கொண்டு பணம் பெற வேண்டும் என நினைக்காதே. வேலைக்கு செல், வேலை செய், உனக்கு பணம் பெற நான் கூறப்போற மந்திரத்தையும் ஒரு அமைதியான இடத்தில் இருந்து என்னை கும்பிட்டு கொண்டு விடிய காத்தலை பிரம்மமுகூர்த்த வேளையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்கிடையிலும் உறங்க முன்னும் கடைசி ஒரு 108 தரம் என்னை நினைத்து இந்த அம்மனை நினைத்து ஆதிபராசக்தியை அகிலாண்டேஸ்வரியை அம்மனை கும்பிட்டு கொண்டு இம்மந்திரத்தை சொல். உனது எப்பிரச்சனையாகினும் உனது மனதார நினைத்து கொண்டு சொன்னால் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்வதுடன், பணப்பிரச்சனை தீர்வதுடன் நிறைவேறுவதுடன் உனது மனதில் இருக்கும் குறையும் தீரும். குபேர யோகம் ஏற்படும். படிப்படியாக உனக்கு குபேர யோகம் ஏற்படும். ஓம், இந்த மந்திரத்தை வடிவாக கேட்டுக்கொள். ஓம் I'm cream ஸ்ரீம் கோமதியே நமக. இந்த மந்திரம் அம்மனுக்கு பிடித்த மந்திரம். இம்மந்திரத்தை கூறுபவர்களுக்கு படிப்படியாக பணம் வரும், குபேர யோகம் ஏற்படும், சகலவிதமான யோகங்களும் படிப்படியாக ஏற்படும். உனக்கு வரும் பிரச்சனைகளிலிருந்து நீயே விடுவித்துக் கொள்ளவும் விடுபடவும் வழிகளையும் சொல்லுவர். உனக்கு பிரச்சனைகள் வராமவும் பாதுகாக்க இந்த மந்திரத்தை சொல். உனக்கு பணம் வரும், குபேர யோகம் ஏற்படும். ஓம் I'm cream ஸ்ரீம் கோமதியே நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் கோமதியே நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் கோமதியே நமக.